தேவன் மீது நாம நம்பிக்கை வைத்து செயல்படும் போதுதான் தேவனுடைய பாதுகாப்பும் தேவனுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறத நாம கூர்ந்து கவனிக்க வேண்டும். இஸ்ரவேலுடைய வரலாற்றை நாம பார்க்கும்போது நாம அதை தெளிவாக நாம தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல நாம அதை வாசிக்க முடியும். இஸ்ரவேலர்கள் தேவன் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் போது அவர்களுக்கு தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய பாதுகாப்பு, தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் நாம அதுல பார்க்கிறோம். பிறகு அவங்க என்ன செய்வாங்கன்னா, தேவனை விட்டு அந்த நம்பிக்கையிலிருந்து அப்படியே விலகி போகும்போது எதிரிகள் மூலமாக அவர்களுக்கு துன்பங்களும் தொல்லைகளும் பாடுகளும் உபத்திரவங்களும் அவங்களுக்கு வர்றதை நம்ம நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல நம்ம வாசிக்க முடியும். நியாயாதிபதிகள் புஸ்தகம் அதை வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலுடைய வாழ்க்கை சரித்திரமே இப்படிதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, செயல்பட்டு கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இது ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் புறக்கணித்து அவரை சிலுவையில் அறைந்து கொன்றது நிமித்தமாக அவருடைய வாழ்க்கை மிக மிக மோசமான சூழ்நிலைக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஹமாஸ் எப்படி இஸ் இஸ்ரவேலுடைய உலக புகழ்பெற்ற மூன்று உளவு அமைப்புகளுடைய கண்ணில் மண்ணு தூவி இவங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்க ஒரு ரெண்டு விஷயத்தை நாம கவனிக்கணும். ஒண்ணு தேவன் மீது வைத்த நம்பிக்கை, ஒன்னொன்னு அவநம்பிக்கை. இந்த ரெண்டு விஷயத்தின் விளைவாக தான் அவங்களுக்கு வர துன்பங்களும் ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுங்கிறது என்பதை நம்ம மறந்துடக்கூடாது.